அட, பசங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே. பசங்களுக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஷா, தாலிஸ், இங்க பாருங்க அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
ஐ அம்மா, என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இங்க பாருங்க,
ஐ தாங்கம்மா தாங்கம்மா.
இந்தாங்க.
அம்மா, தம்பிக்கு மட்டும் தானா, எனக்கு இல்லையா?
உங்க ரெண்டு பேருக்கும் தான்ப்பா. தாலிஸ் அண்ணன் கூட ஷேர் பண்ணி விளையாடணும், சரியா?
ஆ சரிம்மா.
சரி, நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, அம்மா வரேன்.
டேய் தம்பி குர்ரா, நான் பாத்து தரேன். அதெல்லாம் முடியாது, நான் தான் விளையாடுவேன். அம்மா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தானே சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, அம்மா சொன்னா என்ன, இதை வச்சு நான் மட்டும் தான் விளையாடுவேன். எனக்கா பொம்மையை தர மாட்டேன்னு இப்போ ஒண்ணு நான் என்ன பண்ண போறேன் பாரு. நீ இங்கே இரு, நான் போய் நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பிட எடுத்துட்டு வரேன். இங்கே தானே வச்சோம், எங்க போச்சு?
ஆய், எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடாதுன்னா குடு, இல்லைன்னா நான் ஒன்ன சாப்பிட்டுடுவேன்.
என்னது, என்ன சாப்பிடுவியா? அம்மா,
என்ன பயந்துட்டியா? உங்க அம்மாவை கூப்பிட போறியா? உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. என் வயித்துக்குள்ளவா, என் வயித்துக்குள்ளவா. <laughs>
ஐயோ கடவுளே! அம்மா
என்னப்பாச்சு?
அம்மா அங்க, அம்மா இங்க.
என்னப்பா அங்க ஒண்ணும் இல்லையே?
அம்மா, நீங்க வாங்கி கொடுத்த பொம்மைக்குள்ள பேய் இருக்கு.
என்னது, பொம்மைக்குள்ள பேயா?
அம்மா, நான் சோஃபால வச்சுட்டு போனா எழுந்திருக்குது, நான் நடந்து போனா என்கிட்ட வந்து பயன்படுத்துது. அதுக்குள்ள பேய் இருக்குமா, நம்மளுக்கு வேணாம், அதை தூக்கி போட்டுடலாம்.
என்னது, பொம்மை பேசுதா? சாமே, ஏய், இது நீ பார்த்த வேலை தானா?
டேய் சாமி, நீ தான் என்ன பயப்படுத்துனியா உன்ன? டேய் நில்றா.